அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஆணி 32, ஆங்கில வருடம் July 16, 2025, இன்று புதன்கிழமை. அதே போல் சஷ்டி கருத்தில் கொள்ளுங்கள். இன்று மேல் நோக்கினால் இன்று திருமணம் தடப்படுறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இன்று சஷ்டி விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானை மனதார வணங்கி முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் மன உருகி வேண்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஆனி மாதம் ஒண்டி தான் இந்த 32 நாள் வரும். கருத்தில் கொள்ளுங்கள். மீதி நாள்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் நீண்ட பகல் பொழுது கொண்ட மாதம் இந்த ஆனி மாதம் தான். மீதி மாதம்லாம் 31 முடிஞ்சிடும். தமிழ் மாதத்தில் இந்த ஆனி மாதம் ஒண்டி தான் 32 நாள் வரும். இந்த ஆனி மாதத்துக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. அது அடிப்படையில் இன்று நாள் சஷ்டி விரதத்தை இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வணங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும், திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் முருகப்பெருமான் அற்புதமான பலன்களை செய்வார். அதே போல் இந்த உடல் பாதிகளால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களும் இன்று முருகன் கோயிலுக்கு சென்று மனதார வணங்கினீங்கன்னா உங்களுக்கு உடல் மாற்றங்கள் ஏற்பட்டு அற்புத பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். நட்சத்திரம் இன்று காலை 6:12 வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. திதி இன்று இரவு 8:41 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் வந்து இன்று அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சந்திராசனை பொறுத்து மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரர்கள் இன்று கவனமாக இருக்கணும். வண்டி வாய செல்லக்குள்ளே கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடி தான் பார்க்கணும். அதே போல் தொலைதூர அலுவலகம் செல்றவங்க, தொலைதூர பயணம் யாருக்கா மேற்கொள்ள வேண்டியது இருந்துச்சுன்னா இன்று மிகவும் கவனமாக செல்லுங்க. வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ள அனைத்து பொருட்களையும் சரியாக எடுத்துக்கொண்டீங்களா என்று பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா சந்திராசிரம் தடங்களையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய சந்திராசனம். அதனால் கருத்தில் கொண்டு உங்களை நீங்கள் இன்று தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தை பொறுத்து மட்டும் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைச்சா சிறப்பு. குழந்தை பாக்கி எளிதில் ஏற்படும். அதே போல் குழந்தை பாக்கி இல்லாதவங்க இந்த டைமை பயன்படுத்தினா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும். அதே போல் இந்த குழந்தை பாக்கியங்களை ஏங்கி கொண்டு இருக்கிறவர்கள் அந்த வீட்டம்மா தலைக்கு குளிச்சிலிருந்து 14, 12, 15, 16, 18 இந்த நாளெல்லாம் கணவன் மனைவி ஒன்றாக இணைந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். இதுக்கு முன்னாடியும் இணையக்கூடாது, இதுக்கு அப்புறம் இணைந்த பிறகு அதுக்கப்புறமும் மீதி தேதியில் இணையக்கூடாது. இந்த குறிப்பிட்ட நாளில் ஒன்று இணைந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு 6-7 மாதத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதே போல் உணவு கட்டுப்பாடு தேவை. இந்த ஆண் மகன்கள் ஏதாவது போதைக்கு அடிமையாக இருந்தால் குழந்தை பிறக்கிற மட்டும் அந்த போதையை விட்டுட்டு நீங்கள் குழந்தைக்காக முயற்சிக்கணும். அதே போல் பெண்மணி அம்மா குழந்தை பிறக்கிற மட்டும் இந்த உணவு, எண்ணெய் பொருட்கள், இந்த சிக்கன் வகைகள் இதெல்லாம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் மாதத்துக்கு 2 முறையாச்சும் இந்த வேப்பிலை ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா ஏதாவது தேவையில்லாத பூச்சிகள் வயிற்றில் இருந்துச்சுன்னா அது வயிற்று விட்டு அப்புறப்படுத்தி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகு காலம் மதியம் 12 to 1:30, யமகண்டம் காலை 7:30 to 9, குளிகை காலை 10:30 to 12. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் எந்த கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு வாசக்கால் குளிகை டைமில் மேற்கில் வைக்கிறீங்கன்னா மேற்கிலேருந்து தெற்க போவோம், தெற்குலேருந்து வடக்க போவோம், வடக்குலேருந்து கிழக்க போவோம். அதுதான் குளிகன். ஒரு தங்க நகை வாங்கினீங்கன்னா அந்த தங்க நகையை தொலைச்சிட்டு திருப்பி தங்க நகை வாங்க வைக்கும். இல்லை ஒரு 10 சவரம் வாங்கியிருக்கீங்கன்னா அது சேடுகளில் போய் அடமானம் வச்சுட்டு உங்களுக்கு ஒரு சவரம் வாங்க வைக்கும். அதுதான் குளிகன். அதனால் குளிகன் டைமை எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்படுங்க. இந்த சூலம் வந்து வடக்கு. கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நீங்கள் சரியான முறையில் சரியான பரிகாரங்கள் செய்தால் கண்டிப்பாக கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு தசநாதன் வழி நடத்துவதால் இன்றைய நாள் வடக்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அதனால் வடக்கு திசையை பார்த்து தான் நீங்கள் விளக்கும் கற்பூரமும் ஏற்றணும். அதே போல் கோயிலுக்குள்ளே போகக்குள்ள படிக்கட்டாட்டம் கீழே போட்டிருப்பாங்க. அது எக்காரணத்தை கொண்டு தொட்டு தலையில் வச்சுன்னு போகக்கூடாது. ஏன்னா அனைத்தருடைய பாவங்களும் திருஷ்டிகளும் அதில் தான் இருக்கும். அதுக்கும் கீழ் ஒரு 5-6 தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும்.
அதாவது 5 ராசிகள் இல்லை 6 ராசிகளுடைய தகடுகள். அந்த ராசிக்காரர்கள் அந்த பட்டிக்கட்டை தாண்டக்குள்ள அவங்களுடைய தீய சக்தியெல்லாம் அந்த தகடு வாங்கிடும். நீங்கள் தொட்டு வணங்கக்குள்ள உங்களுடைய கை மூலியமாக அந்த தீய சக்திகள் உங்கள் உடம்புக்குள் சென்றோம். இதுக்கு முன்னாடி நல்லா இருந்திருப்பீங்க. அது தொட்டு வணங்கின பிறகு பொருளாதார பிரச்சனை, மன கஷ்டம், உடல் வாதிகள், கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பிரச்சனை, இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. கோயிலுக்குள்ளே செல்லக்குள்ளே எக்காரத்தை கொண்டும் தொட்டு வணங்கக்கூடாது. நீங்கள் நந்தியை கூட தொட்டு வணங்கக்கூடாது. நீங்கள் தொட்டு வணங்கக்கூடிய ஒன்றே ஒன்று கொடி மரத்தை மட்டும் தொட்டு வணங்கலாம். நந்தியை நிறைய பேர் தொட்டு வணங்குறாங்க, அது தவறு. நந்தியை தொடவே கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்து மட்டும் நாள் அற்புதம். அவங்களுக்கு எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய நாள். அற்புதமான நாள் மேச ராசிக்காரர்களுக்கு. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இன்று அன்பு அதிகமாக கிடைக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியர்களுடைய அரவணைப்பும் அன்பும் கிடைக்கும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. அதனால் இன்று அமைதி காத்து இந்த நாளை செலவழிப்பது சிறப்பு. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள் விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, நலமான நாள். உடல் ஆரோக்கியம் பெறும், உள்ள மகிழும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் உங்களுக்கு பிடித்த உணவை உண்ணு மகிழலாம். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயத்தையும் தரக்கூடிய நாள். அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நீங்கள் ஜெயிச்சு காட்டலாம். அற்புதமான நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அதிகபட்சமான மறதிகள் ஏற்படுகிற நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. எக்காரணத்துக்கு வண்டியில் செல்லக்குள்ளே மொபைல் ஃபோன் பேசின்னு செல்லாதீங்க. ஏன்னா கவனம் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது துலா ராசிக்காரர்களுக்கு. கருத்தில் கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பகைகள், பிரச்சனைகள், கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய நாள். அதனால் உங்களை கவனமாக இருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான கோபங்கள் வரக்கூடிய நாள். அதனால் மனசை சாந்தப்படுத்தி உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஆசைகள் அதிகமாக இருக்கும். ஆசையை அடக்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. ஆசை அதிகமாக இருந்து ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிப்பீங்க. அதனால் விழிப்பினோடு இருந்து உங்களை நீங்கள் இந்த நாளை தற்காத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். வரவு அதாவது லாபம் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாள். சிறு தொழில் தேருங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள் விற்கிறவங்களாம் இன்று அதிகப்படியான லாபத்தை பார்க்கலாம். கீரை வகை விற்கிறவங்களாம் இன்று இரட்டிப்பு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான நாள் இன்று கும்பராசிக்காரர்களுக்கு. மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. கஷ்டங்களும் மன கஷ்டங்களும் பொருள் கஷ்டங்களும் பண விரயங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மீன ராசிக்காரர்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. எது எப்படி இருந்தாலும் காலையில் எழுந்தவுடன் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு, உங்கள் முன்னோரையும் வணங்கிட்டு, பூமாதேவி அம்மாவையும் தொட்டு வணங்கிட்டு, உங்கள் கைகளை ரெண்டு தேய்ச்சி ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கையை மூஞ்சில் உராசிட்டு சென்றீங்கன்னா இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நல்ல பொழுதாகவே அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.